Welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்துலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் ஹெல்த் மிஷன் மூலியமாக தான் ஜாப் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர். இதுக்கு வந்து ஒன் வேக்கன்ட் இருக்குது. பிளேஸ் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர், பரமன்குறிச்சி. உங்களுக்கு அந்த salary thirty four thousand per month. இதில் ஒன் வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்துட்டு Bachelor of Unani Medicine and Surgery படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் பிளேஸ் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர், பசுவந்தனை ரோட்டில் ஒன் வேக்கண்ட் இருக்குது. Salary thirty four thousand per month. Bachelor of Homeopathy Medicine and Surgery முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து ஃபிஃப்டி நைன் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர். இதுக்கு வந்துட்டு அண்ட் உங்களுக்கான ஒர்க்கிங் பிளேஸ் வந்து சாத்தான்குளம் மற்றும் ஓட்டப்பிடாரம், புரம், கானான் குடியிருப்பு. இந்த நாலு ஊர்லேயுமே ஒரு ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேக்கண்ட் இருக்குது. பெர் மந்த்து சேலரி வந்து தௌசண்ட். ரேடியோலாஜிக்கல் அசிஸ்டன்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான age limit thirty seven. B C எம்பிசியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ சொல்லியிருக்காங்க ஏஜ் லிமிட்டு. மல்டிபர்பஸ் ஒர்க்கர் சித்தாவில் பார்த்தீங்கன்னா செவன் வேக்கண்ட் இருக்குது. அண்ட் ஒர்க்கிங் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உடையார்குளம், முள்ளக்காடு, புதூர், வேம்பார், புதியமுத்தூர், தீபகலை மற்றும் வில்லிச்சேரி. இங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. அண்ட் உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பர் டேக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு மருத்துவ பணியாளர் வந்து ஆயுர்வேதாவில் பார்த்தீங்கன்னா லோனம்பட்டி அண்டு புதூர் ரெண்டு ஊரில் ஒர்க் பண்ணுறதுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக டூ வேக்கண்ட் இருக்குது. அண்ட் உங்களுக்கான சேலரியுமே பர் டேக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான். நெக்ஸ்ட்டு பல்நோக்கு மருத்துவ பணியாளர் யுனானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒர்க்கிங் பிளேஸ் வந்து பரமன்குறிச்சி, ஒன் வேக்கன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பர் டேக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. பல்நோக்கு மருத்துவ பணியாளர் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஏஜ் லிமிட் வந்து minimum eighteen, maximum forty years சொல்லியிருக்காங்க. இது ஏஎன்எம் அர்பன் ஹெல்த் நர்ஸ்க்கானது பார்த்தீங்கன்னா Auxiliary Nurse Midwifery or Multipurpose Health Worker training course முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்டியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி செவன் இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட்டு. அதர் கேட்டகரிக்கு வந்து தேர்ட்டி டூ. நீங்கள் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் தேர்ட்டி டூன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏஎன்எம் முடிச்சிருந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கணும். தமிழ்நாடு தமிழ்நாடு நர்சஸ் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட் வந்து கையில் வச்சுருக்கணும். செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா இப்படி அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரு ஒன் வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்கான salary eight thousand five hundred. உங்களுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு age limit minimum eighty minimum eighty maximum forty years சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து coming thirty nine two thousand twenty four at evening five பிஎம்குள்ளே போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. பக்கத்தில் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. ஒவ்வொரு லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளையூரணி, ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், தூத்துக்குடி அறுநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணுங்கள். ஜாப்க்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து thirty nine two thousand twenty four. இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு ஒவ்வொரு ஜாப்புக்குமே ஒவ்வொரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான லிங்க்கை டேரெக்டாக கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.